ஏழைங்களுக்கு அரை ஏக்கர் நிலம் கொடுத்துரு, எந்த ஏரியாவில் அவன் ஸ்குவாட் பண்ணுறானோ பட்டா போட்டு கொடுத்துரு. இந்த அரசாங்கம் வரத்துக்கு முன்னாடி இந்தியாவோட ஃபுல் மேனுஃபேக்சரிங் பாலிசியே வந்து ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸை என்கரேஜ் பண்ணுறது தான்.
அது இப்போ மத்திய அரசுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல சார்?
மத்திய அரசுக்கு தான் அந்த ஓட்டு வேண்டாம் தானே பண்ணுறாங்க. இந்த ப்ராப்ளம் எல்லாமே சவுத்தில் தானே இருக்குது.
ஆமாம். ம்.
நீங்கள் வந்து திருப்பூர்லேருந்து ஒரு பெரிய டிஷர்ட் பிராண்ட் இருக்கா? நீ உலகம் ஃபுல்லாக தெரிய பிராண்ட் ஏதாவது இருக்கா?
கிடையாது சார்.
ஹிரண்டோ சோட்டோன்னு ஒருத்தர் இருந்தான், இருக்கார் ஒன்றும்.
ம். ம்.
பெருங்கிற ஊரில் பெரிய எக்கனாமிஸ்ட்டு, மிஸ்ட்ரி ஆஃப் கேபிட்டல்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கான்.
ம்.
அதில் அவன் என்ன சொல்லுவான்னா, ஏழைங்களுக்கு அரை ஏக்கர் நிலம் கொடுத்துரு, எந்த ஏரியாவில் அவன் ஸ்குவாட் பண்ணுறானோ, சிட்டியில் எங்கேயோ இருக்கான், அவனை இன்விசிபிள் சும்மா, அவனுக்கு அந்த லேண்டை கொடுத்துரு, பட்டா போட்டு கொடுத்துரு.
ம். ம். ம்.
அவன் ஸ்குவாட் பண்ணுற இடத்துல அவனுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டேன்னா அதை செக்யூரிட்டியாக வச்சு அவன் கேபிட்டல் வாங்கினான்னா வட்டி கம்மி, அவன் டெஃபினட்டாக முன்னேறிடுவான்.
ம்.
இப்போ நீ வந்து இதே பவர் லோன் ரூம் ஆளுக்கு நீ 22%க்கு பதிலாக 11-12%ல் லோன் கொடுத்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் முடிஞ்சுதா?
இவ்வளோ ப்ராப்ளம் வராது. எஸ்.
இது ஒரு பெரிய ப்ராப்ளம், இது ஒரு Solvable problem.
ம். சால்வ்டு.
ரெண்டாவது, இந்த அரசாங்கம், நான் இன்க்ளூடிங் வாஜ்பாயை சேர்த்து சொல்கிறேன், இந்த அரசாங்கம் வரத்துக்கு முன்னாடி இந்தியாவோட ஃபுல் மேனுஃபேக்சரிங் பாலிசியே வந்து ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸை என்கரேஜ் பண்ணுறது தான்.
ம். ம். ம்.
அதனால தான் அவங்க ஊர்லாம் செழிப்பாக டெவலப் ஆச்சு. They were pushing small and medium enterprise. பெரிய கேபிட்டல் அவன் தனியாக பண்ணட்டும், எல்லா எக்ஸ்போர்ட் இன்சென்டிவும் இவங்களுக்கு தான் கிடைக்கும்.
ம்.
இப்படி தான் இருந்தது 10-11 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இவர் வந்து என்ன பண்ணார், சைனா +1 ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன்னு இந்த சின்ன ஆளெல்லாம் கையை கட்டி விட்டுட்டு இருக்கிறதெல்லாம் தூக்கி மினிமம் நீ 500 கோடி இன்வெஸ்ட் பண்ணாதான் நீ PL1 qualify பண்ணுவ.
ம்.
இது ஒரு problem. So the government lost interest in small and medium enterprise. இப்போ state government, whether it is Telangana, Andhra, Tamil Nadu, கேனா அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் உனக்கு சாப்பாடு ரேஷன் போட முடியும், மெடிக்கல் கொடுக்க முடியும், சிட்கோ டிட்கோன்னு லேண்டு கொடுக்க முடியும், கேபிட்டல் எக்யூப்மெண்ட் வாங்கிறதுக்கு காசு கொடுக்க முடியும்.
ம்.
பட் ஹியாஸ் அவனால் வந்து இம்போர்ட் கொண்டு பண்ணி காட்டனை இறக்க முடியாது. இப்போ தமிழ்நாடுவால் காட்டன் இம்போர்ட் பண்ண முடியும்னா, இந்தியாவுக்கு சொன்ன அவன் என்ன கூச்சாலும் இவன் காட்டன் இறக்கி சீப்பாக கொடுத்துருவான். இப்போ காட்டன் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ தான் காட்டன் திறந்து விட்ருக்கான்.
அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல தான். ம்.
ஏன்னா மகாராஷ்டிராவும் குஜராத்தும் காட்டன் Producing, but Tamil Nadu cotton consuming.
ம்.
So இப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீ காட்டன் பயங்கரமாக இம்போர்ட் பண்ண விட்டேன்னா தென் எங்கள் ப்ராப்ளம் பாதி ப்ராப்ளம் நூல் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
ம்.
பட் அதோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது? அவங்கள்ட்ட இருக்குது. நம்மளை பள்ளிப்பாளையத்துலேருந்து ஒரு எக்ஸ்போர்ட்டர் பார்த்தாரு.
ஆமாங்க.
அவர் என்ன சொல்கிறாரு? அவர் வுட் பல்ப்பை வச்சு ஃபைபர் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? சார் குவாலிட்டி கண்ட்ரோல்னு போட்டு எங்களை நசுக்கிறாங்கன்னு. சைனாலேருந்து அவன் ஃபைபர் இம்போர்ட் பண்ண. இதே இப்போ என்னால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பவர் இருந்ததுன்னா நான் அந்த ஃபைபரை இறக்கி விடுவேன்.
ம்.
நம்மள்ட்ட பர்சனலாக பார்த்து பேசினார் பள்ளிப்பாளையத்தில் அவர்.
ஆமாமா.
இந்த பெரிய கார்பரேட்லேருந்து தான் அவர் வாங்கணும். நான் பேர் சொல்ல விரும்பலை அந்த கார்பரேட் பேர்.
ம்.
பட் அந்த ஊரே அந்த கார்பரேட்லேருந்து தான் வாங்கணும். அவன் சொல்கிறது தான் ப்ரைஸு. நீ சைனாலேருந்து இம்போர்ட் பண்ண முடியாது.
ம்.
நான் ஏன் நம்மளுக்கு தமிழ்நாடுக்கும் ஆந்திராக்கோ தெலுங்கானாக்கோ அந்த பவர் இருந்ததுன்னா அவன் டெஃபினட்டாக இம்போர்ட் பண்ணி இறக்கி கொடுத்துருவான்.
கரெக்ட். இம்போர்ட்டிங் பவர் வந்து மத்திய அரசுகிட்ட தான் இருக்கு.
ரைட்டாக? அவர் வந்து ஒரு மில் நடத்துகிறார், மீடியம் மில், சின்ன லெவலில் ஆரம்பித்து ட்ரேடர் ஆரம்பித்து ஒரு மில் ஓனராக நடத்திட்டு இருக்கிறார்.
ம். ம்.
ஒன்று கிரெடிட்டு, அடுத்தது இன்புட்டு. இந்த இன்புட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அவனுக்கு வேணுங்கிறது தான். இந்த A1 to A7 நான் சொன்னேன்ல, அதில் ஒரு ஏ தான் இந்த A1 A2 இல்லை.
ம்.
அவர்
7ல ஒரு ஏ.
ஏல ஒரு ஏ, இம்பார்ட்டன்ட் ஏ.
ம். Right sir.
அவர் ஒரு பெரிய செல் கம்பெனி வச்சுருக்கிறாரு. அதில் பணம் போடுறதுக்கு அவர்கிட்ட காசு இல்லை.
நீங்க சொல்ட்டீங்க சார் யாருன்னே. Okay sir.
அதை அவன் கண்டுபிடிச்சிக்கிட்டோம்.
Okay sir.
அதில் கேட்டால் அவர்கிட்ட காசு இல்லை.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
ஆனால் மக்களை நசுக்கிப்பார்.
Right sir.
சரி இருங்க, ஒன்றும் முடியல.
அதாவது ம்.
பங்களாதேஷ்லேருந்து நீங்கள் துணிமணி இறக்குறீங்க.
ம்.
நான் துணிமணி நெகோஷியேட் பண்ணணுன்னா இப்போ ட்ரம்ப்போட நான் நேராக நெகோஷியேட் பண்ண முடியும். கையில் காலில் விழுந்து என் ஊர், ஏன்னா நான் அடுத்த நாளைக்கு போய் ஓட்டுக்கு நிற்கணும்.
ம்.
நான் போய் நாமக்கல்லையோ ஈரோட்லேயோ நான் தானே போய் நிற்கணும்.
ரைட்.
ரைட்டா?
ம்.
நான் கையில் காலில் விழுந்து வாங்கி கொடுத்துருவேன். எது 15% டேரிஃப் தோப்பிக்காரணம் போட்டு குட்டிக்காரணம் அடித்து, ஏன்னா நான் அடுத்த எலெக்ஷன் ஜெயிச்சானோம் பாஸ்.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த ஊரில் இல்லாட்டா எனக்கு பவர் இருக்குன்னு தெரிஞ்சு நான் பண்ண மாட்டேங்கிறான்னா ஒரு ஆள் ஓட்டு போட மாட்டான் எனக்கு.
ம். அது இப்ப மத்திய அரசுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல சார்.
மத்திய அரசுக்கு தான் அந்த ஓட்டு வேண்டாம் தானே பண்ணுறாங்க.
ம்.
இந்த ப்ராப்ளம் எல்லாமே சவுத்தில் தானே இருக்குது.
ஆமா. ம்.
கர்நாடகா தவிர நான் சவுத்தில் இல்லை, எனக்கு கவலையே கிடையாது தானே.
ட்ரூ.
ஸோ நீ அந்த ஒரு ஃபேவரபிள் ட்ரீட்டியை நீ நெகோஷியேட் பண்ண மாட்டேங்கிற.
Because எங்களுக்கு அதுக்கான நீட் இல்ல.
எனக்கு அந்த நீடு இல்லை.
Fine sir. Okay. அதாவது ஒரு இடத்துல ஒருத்தங்க வறுமையினால கிட்னிய விக்கிறாங்க அப்படின்றதுக்கும், இந்திய லெவல்ல மேலிடத்துல இருக்கிறவங்க எடுக்கக்கூடிய அந்த
ஒன்று கிரெடிட்டு, ஒன்று இன்புட்டு, இன்னொன்று அவுட்புட்டுக்கு மார்க்கெட்டு.
ம். ம். ம்.
நம்மளுங்க பண்ண தப்பு என்னென்னா, நீங்கள் வந்து திருப்பூர்லேருந்து ஒரு பெரிய டிஷர்ட் பிராண்ட் இருக்கா இன்றைக்கி?
ம். கிடையாது சார்.
உலகம் ஃபுல்லாக தெரியற பிராண்ட் ஏதாவது இருக்கா?
எவ்வளோ நான் இந்த 15 வருஷத்தில் புதுசு புதுசாக வந்த பிராண்டு பேர் நான் சொல்லட்டுமா?
நீங்க இத சொல்லியிருக்கீங்க. எஸ். அமெரிக்காவுக்கு எப்படி ஒரு ஆப்பிள், இன்டெல், Google, Under Armour.
ஒரு அண்டர் ஆர்மர்னு ஒரு பிராண்டியா 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது.
எஸ். அது எல்லாத்துக்கும் செஞ்சு தான் குடுக்குறோமே தவிர, அப்படி ஒரு பிராண்ட் இல்ல.
நீ ஏன் பிராண்டு கிரியேட் பண்ண? இதே வந்து அவன் விற்றுட்டான் அந்த பிராண்டை.
ம்.
அம்பத்தூர் க்ளோத்திங் கம்பெனின்னு ஒன்று இருந்தது. அவன் இந்தியா ஃபுல்லாக கலர் ப்ளஸ்னு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி விற்றுட்டான்.
ம். ஆமா சார். எஸ். இப்ப நீங்க திருப்பூருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்ப உடனே எல்லாரும் வந்து பார்க்கிறவங்க சொல்லுவாங்க. ராமராஜ் இருக்கு, டிக்ஸி இருக்கு, டிஎஸ்பி இருக்குன்னு.
பஸ் அதெல்லாம் ரொம்ப சின்ன பிராண்டு.
எஸ். அத பார்க்கிறவங்க உடனே அடுத்த கேள்வி அததான் சொல்லுவாங்க. உங்களுடைய கேள்விக்கு அவங்க பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் உங்களுடைய பதில் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. ம்.
இது நான் என்ன சொல்கிறேன், நீ இந்தியா பிராண்டே வச்சுக்காத. நீ You are not.
ம்.
இவங்களால வந்து ராமராஜ் தப்புன்னு நான் சொல்ல, அவங்க இந்தியாவில் தமிழ்நாட்டு லெவலில் விற்கிறா, மெதுவாக is expanding to India.
ம்.
But உங்கள்கிட்ட குளோபல் பிராண்டு கிடையாது.
கரெக்ட். இப்ப நீங்க சொல்ற பாயிண்ட் என்னன்னா, எஸ்ப்ரி, லூயி பிலிப் இந்த மாதிரியான பிராண்ட்ஸ்க்கு நீங்க புரொடியூஸ் பண்ணி குடுக்குறீங்களே தவிர, எஸ்ப்ரி மாரியோ, குரோக்கடைல் மாதிரியோ ஒரு பெரிய பிராண்ட் கையில இல்லை.
இல்லை.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ டாட்டாவால் போய் ஜேஎல்ஆரை வாங்க முடியுது, ரைட்டா?
ம். ம்.
சரி, நீங்கள் அது வந்து காரு பெரிய ஆளுன்னு. இப்போ டைட்டன் இங்கே ஆரம்பித்து டமாஸ்னு ஒரு பிராண்டை வாங்கிட்டான்
ம். ம். கல்ஃப்ல.
கல்ஃபில். நீ போய் ஏதாவது ஒரு பிராண்டை வாங்கியிருக்கீங்களா?
இல்ல.
Because நீங்கள் வந்து ஒரு சப்ளையராக தான் இருக்கணும்னு பார்க்குறீங்க.
ம். சோ அப்ப நீங்க சொன்ன முதல்ல சொன்ன பாயிண்ட்க்கு வந்துரும். பெரிய சப்ளையர்னா பெரிய பிரச்சனை. சின்ன சப்ளையர்னா சின்ன பிரச்சனை.
அப்படின்னா சின்ன பிரச்சனை, பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். Okay sir.
ஏன்னா ஆர்டர் கொடுக்குறவன் ஸ்குவீஸ் பண்ணுவோம், ஏன்னா மார்க்கெட் அவன்கிட்ட தான் இருக்குது.
ம். ம்.
இதை நான் எங்கே தெரியுமா கற்றுக்கிட்டேன்?
ஓகே.
என் லைஃப்பில் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னேன். அப்போ நான் பெரிய ஸ்டாரெல்லாம் கிடையாது, எனக்கு இது மாதிரி யூடியூப் ஃபாலோயிங்லாம் கிடையாது.
ம். ம்.
நான் வந்து முதல் புஸ்தகம் ஒன்று எழுதினேன்.
ம்.
எங்கள் அப்பா என்ன சொன்னார், அப்போ எனக்கு கொஞ்சம் நெருக்கடி வேறு, ordinary stocks extraordinary profits.
Ordinary stocks, extraordinary profit. ம்.
என் ஃப்ரெண்டு திலீப் தான் எனக்கு பிரிண்ட் அடித்து கையில் கொடுத்துட்டாரு.
ம்.
எங்கள் அப்பா என்ன சொன்னால், அந்த புக்கெல்லாம் அடுக்கி வை, எவனும் வாங்கிக்க மாட்டான் உன்கிட்ட புக்குன்னு.
ம்.
ஸோ புக்கு பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க, நான் பப்ளிஷர்கிட்டே போகல.
ம்.
ஏன்னா அந்த பப்ளிஷர்கிட்ட போய் கெஞ்சறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். ஒரு புஸ்தகத்தை பப்ளிஷ் பண்ணி கொடுன்னு போய் கேட்டால், நீ எவ்வளோ புக் எடுத்துக்கன்னு தான் கேட்டுருந்தான். நான் என்ன பண்ணேன், நானே புக் அடிச்சிட்டேன்.
ம்.
ஸோ அது ரெடி ஆகிடுச்சு. நான் ஏறி இறங்கி எவ்வளோ டிஸ்ட்ரிபியூட்டரை போய் ஏறி இறங்கியிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். எவனுமே இந்த புக்கை எடுக்கலை, இது விற்கலை.
ம்.
நான் கொடுத்தேன்னா வித்தப்புறம் காசு தரேன், என்னைக்கு காசு வரும்னு தெரியாது. இது எல்லா புக் பப்ளிஷரோட ப்ராப்ளம்.
ம்.
சுந்தர் வந்து அவர் ஒரு ஸ்டோரி ரைட்டரோட புக்கை பிரிண்ட் அடித்த கதையை சொன்னார், பெரிய பாப்புலர் ஆத்தர். இதுதான்ப்பா ப்ராப்ளம், இந்த புக்கு விற்காதுன்னு சுந்தரம் சொல்லிட்டார்.
ம்.
ம். GM Sundar sir. ம்.
சுந்தர் தான் எனக்கு ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவனும் இது ரொம்ப கஷ்டம். நான் அப்போ என்ன பண்ணேன், ஃபேஸ்புக்கில் எழுத ஆரம்பித்தேன். ஃபேஸ்புக்கில் டைரெக்டாக என்னை பற்றி நான் எழுதி, நான் வந்து இந்த புக்கை நீ வாங்கிக்கிறியான்னு கேட்டு, அந்த ஆள் நான் புக்கு அமுச்சிட்டு, ஒரு புக்கு ரெண்டு புக்கு அமுச்சு காசு வந்துடும்.
ம்.
5 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு என்னோடய ஃபஸ்ட்டு 500 புக்கு விற்கிறது. இன்றைக்கி இப்போ 15,000 புக்குக்கு மேலே விற்றுட்டோம், அது வேறு விஷயம்.
அப்ப அவர் உங்ககிட்ட ஜோக் காமிச்சிருக்காரு.
But what he said is the truth.
<laughs> Ah, ah.
What he அவர் அன்றைக்கி சொன்னது உண்மை.
ம்.
எதனால உண்மைனா, டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த கடையில் மூலமாக எந்தால விற்றுருக்கவே முடியாது. நான் எந்த கடைசியாக ஒரே ஒரு கடையில் அவர் ரிக்வஸ்ட் பண்ணார்னா வச்சேன்.
ம்.
இல்லாட்டா நான் எந்த புக்கையும் கடையிலேயே வச்சதில்லை. இந்த எல் பேண்ட் மூலமாக தான் நான் அந்த புக் விற்றுருக்கிறேன்.
ம்.
It is very difficult, but I decided நான் தான் என் பிராண்டை க்ரியேட் பண்ணி, இப்போ உனக்கு நான் அட்வைஸ், மற்றவனுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி உன்னால் உன் பிராண்டை க்ரியேட் பண்ண முடியுங்கிறத காட்டினேன். ஆனால் தான் டெலிபரேட்டாக நான் என்னை தவிர, அந்த புஸ்தகத்தை தவிர வேறு எந்த பிராண்டும் அட்வர்டைஸே பண்ண மாட்டேன்.
ம். ஆமா, அதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்க.
ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஏன்னா என் கிரெடிபிலிட்டி போயிடுங்கிற பயம்தான்.
ம்.
But what I'm saying is, இது மாதிரி நீங்கள் இம்பேக்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக வந்து உங்களால் வந்து ஒரு வருஷத்துக்கு 50,000 டிஷர்ட் விற்க முடியும். டைரெக்டாக நான் 50,000 டிஷர்ட் விற்கிறது is better than selling 5 lakh T-shirts or 10 lakh T-shirts for a supplier brand.
Brand.
1/10 நான் விற்றா கூட I will make more money.
ம். ம். And you are creating a brand.
ஆமாம், நான் 1 லட்சம் டிஷர்ட் விற்று சம்பாதிக்கிறத நான் இப்போ 8,000 டிஷர்ட்டில் சம்பாதிச்சிடுவேன்.
Right sir. So இப்ப இந்த விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது கிட்னி குடுக்குறோம். இப்ப நான் ஒரு கேஸ் ஸ்டடி ஒரு இது பார்த்தேன். இதே நாமக்கல்ல கிட்னி விக்கிறதுக்காக போறாங்க. அங்க போனா அந்த லேடி வந்து பிளட் குரூப் செட் ஆகல அப்படின்னு சொல்லி கல்லீரல்.
See, அதெல்லாம் கிரிமினல்.
எஸ்.
அது that is criminal.
But என்ன கதைன்றத சொல்லிடுறேன். கல்லீரல கட் பண்ணி ஒருத்தங்களுக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க. 5.5 லட்சமோ 6 லட்சமோ வாங்கியிருக்காங்க. இப்ப அந்த கல்லீரல்னால அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகி இப்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட கேட்கறாங்க.
See, state is bound to help.
ம்.
நான் இல்லைன்னு சொல்ல. பட் இது ஸ்டேட் வந்து டெஃபினட்டாக ஃப்ரீ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்று, you have to, the law of the land has to come heavily on these hospitals.
ம்.
வரும் அது. பட் சட்டம் அவன் வேலையை செய்யும். ஒரு நாளைக்கு டெஃபினட்டாக ப்ராப்ளம் வரும்.
ம்.
That is act பண்ணும் சட்டம்.
ம், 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 ம்.
ஒரு நாளைக்கு பேசும்.
ம்.
லேட்டாக பேசினாலும் பேசும்.
ம்.
பட் இது என்ன விஷயம்னா, you are preying on people. இந்த ஃபண்டமெண்டல் காஸ் வந்து இந்த economic distress of the small guy.
ம்.
And இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது இதில்.
ம்.
இப்போ நம்ம வந்து இது ஸ்கூல் வந்து நம்மளது free.
ம்.
In fact Madras corporation school போனீங்கன்னா ஆளே இருக்க மாட்டோம்.
ம்.
நான் போன ஸ்கூல்ஸ்லலாம் ஸ்டூடெண்ட்ஸே கிடையாது.
ம்.
பட் கார்ப்பரேஷன் ஸ்கூல்லேன்னு படித்து நல்ல வானுங்க வந்தவங்களாம் எனக்கு தெரியும். எய்டட் ஸ்கூல்லலாம் நிறைய நல்ல ஸ்கூல் இருக்குது.
இன்னும் பிஆர் சுந்தர் சாரே சொல்லுவாரு, நான் கார்பரேஷன் ஸ்கூல்ல தான் படிச்சேன் அப்படின்லாம் சொல்லுவாரு. அவர் ஒரு கோடீஸ்வரன், பெரிய கோடீஸ்வரன்ல இன்னைக்கு.
ஆமாம், இவர் ஞானியோட பையன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தார் என்கிட்ட சொன்னார்.
ம்.
இன்றைக்கி அவர் ஒரு பெரிய சினிமாட்டோகிராஃபர்.
ம்.
ஸோ நம்ம ஊரில் இன்னொரு ஃபீலிங் என்னென்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா தப்பு, நான் கடனை உடனே வாங்கியாவது இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கும்.
ம்.
உங்களால் முடியும்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் அனுப்புங்க, தப்பே கிடையாது. எய்டட் ஸ்கூலில் அனுப்புங்க, தப்பு.
ம்.
நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் போனால் தான் பெட்டர் நீங்கள் நினைக்கிறது இன்னொரு கடன் ப்ராப்ளம்.
ம்.
நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு ப்ரெஷர் போட்டிங்கன்னா தான் நல்ல டீச்சரை போடுவான்.
ம்.
இப்போ அமெரிக்காவில் பப்ளிக் ஸ்கூல் சிஸ்டம் தான், 2% தான் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகிறாங்க.
ம்.
இங்கே 2% தான் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே வராங்க. ஏன்?
குவாலிட்டி எப்படி இருக்குன்றது.
குவாலிட்டி எப்படி இருக்குது? இந்த பிஎஸ்ஐ ஸ்கூல்னு ஒன்று இருக்குது, அது எய்டட் ஸ்கூலு.
ம்.
அதில் குவாலிட்டி நல்லா இல்லைன்னு இப்போ யாரும் போகிறது கிடையாது. பட் எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸில் பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் அந்த பிஎஸ்ஐ ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தாங்க.
நீங்க சொன்னது தான் சார். நீங்க 2, 4 நாளைக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல. அந்த எஜுகேஷனோட குவாலிட்டி முன்னாடி இருந்தத விட அது குறைஞ்சுகிட்டே தான் வருது. காலேஜஸ்க்கு நீங்க சொன்னீங்க பேசிக்காவே.
ஸோ நான் காலேஜஸுக்கு சொன்னேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களால் முடியலன்னா ஆர்டினரி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு கடனே இல்லாமல் நீங்கள் வந்து டியூஷனுக்கு செலவு பண்ணியாவது பெட்டராக படிக்க வைக்கலாம்.
ம்.
நீங்கள் கடனே கடனை வாங்கி ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் டியூஷனுங்கிற பேரில் பெட்டராக வீட்டில் சொல்லிக் கொடுக்கலாம், ஒன்று. ரெண்டாவது, இப்போ வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது ஸ்டூடெண்ட்ஸு வந்து நம்ம தான் ஹையஸ்ட்டு.
ம்.
That is 12th முடித்தவன் காலேஜுக்கு போகிறவன். ஃபஸ்ட்டு ஒன்று நான் சொல்கிறேன், இது என்னோடய ஸ்ட்ராங் பிலீஃப்.
ம்.
நான் காலேஜுக்கு போய் நான் ஒன்றும் பெருசாக கற்றுக்கல.
ம்.
காலேஜில் நான் எதாவது கற்றுண்டு இன்னைக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா நான் பொய் சொல்கிறேன்.
ம்.
நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஸ்கூலோட கற்றுண்ட ஸ்கில்ஸ் தான்.
ம்.
ரைட்டா? எதுக்கு காலேஜுக்கு போகிறோம்னு தெரியாமே நம்ம காலேஜுக்கு போகிறோம்.
அது பேசிக்கா சோஷியலைசிங் தான் சார். அத ஸ்கூல்ல நம்ம சொல்லிக் குடுக்கல. காலேஜ்ல கத்துக்க போறோம். அவ்வளோதான்.
காலேஜில் யூஸ்ஃபுல்லாக ஒன்றும் யாரும் கற்றுக்கிறதே கிடையாது. நீ நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன்னா இன்றைக்கி மாத்திரம் அறம் இது மாதிரி ஃபவுண்டேஷன் மூலமாக உங்களால் ஃப்ரீ எஜுகேஷனே வாங்க முடியும்.
ம்.
மன்மோகன் சிங் என்ன பண்ணார்னா, அதை இப்போ இவங்க மாற்றிட்டாங்க திரும்பி. ஒரு இப்போ ஏழை அப்பா அம்மா கை நாற்று வச்சா 5 லட்ச ரூபா லோனு கொடுத்து படிக்க வச்சார். அந்த லோனை பசங்க கட்டியிருக்கணும், கட்டல.
கரெக்ட்.
ரைட்டு.
என்கிட்டயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சிபில் ஸ்கோர் பிரச்சனை வருமா?
ஆமாம், நல்ல வேலை இருக்கிறவன் கட்ட மாட்டான்.
அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி லோன் வாங்கின லேடிஸ் வந்து, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன், இனிமேல் நான் கட்டி என்ன பண்ண போறேன், 5 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன், எனக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமா, நோட்டீஸ் விடுவாங்களா, போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்களா, இதெல்லாம் கேட்டிருக்காங்க.
ஸோ நீங்கள் வந்து எப்படின்னா, ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு ராஜா வீட்டில் பால் வைக்கிறான்னு, பால் ஊற்று நான் ஏழைங்களுக்கு கொடுக்குறேன்னு, ஒரு ஒரு குடம் பால் ஒரு ஒரு வீட்டில் விடணும்பாங்க.
ம்.
அதை எடுத்து நான் ஏழைங்களுக்கு கொடுப்பேன்பா. ஸோ ஒரு ஒரு வீட்டிலேருந்தும் அந்த ராஜ்யத்தில் கொண்டு வந்து ஒரு பால் கொடுக்கணும். எனக்கு எந்த தெரிய போகிறதான்னு ஒருத்தனா தண்ணி ஊற்றுவான்,
கடைசியில் தண்ணியாகவே இருக்கும்.
தண்ணி தான் இருக்கும். அந்த ராஜா சொல்லுவான், 4 நல்ல மனுஷன் கொடுத்த பாலை கூட இவங்க கெடுத்துட்டாங்க தண்ணியை ஊற்றின்னு.
ம்.
ஸோ அது மாதிரி மக்களே சொந்த செலவில் வச்சுக்கிறது.
Right sir.
But இதில் என்னென்னா, 12th படித்தாலே வேலை கிடைக்குங்கிறது வந்தால் தான். அமெரிக்காவில் ஹை ஸ்கூல் டிப்ளமா இருந்தாலே முக்கால்வாசி பேர் நிறுத்திடுவான், வேலை கிடச்சிரும். இங்கே நான் டிகிரி படித்தா தான் வேலை கிடைக்கணுங்கிறது மாறணும்.
Right sir. So இந்த கிட்னி விற்கிறது வந்து Okay sir.
இதெல்லாம் தான் காரணம்.
இந்த கிட்னி விற்கிறது அப்படின்றது ஒரு பாயிண்ட்ல நாம எடுக்க போய், அது கடைசியில மத்திய அரசு அவங்க கையில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல், அவங்க எடுக்கக்கூடிய பாலிசி டெசிஷன்ஸ் என்னென்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அதை தாண்டி ஒவ்வொருத்தரும் வீட்டில் அவங்க பசங்களை படிக்க வைக்கிறதுல என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்றத ஒரு மாதிரி கிட்னி விற்கிறதுல ஆரம்பிச்சு அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத மத்திய அரசுக்கு கொண்டு போய் ஒவ்வொருத்தருடைய வீடு அந்த ஸ்கூல் எந்தெந்த ஸ்கூல்ல படிக்க வச்சா பெட்டரா இருக்கும், எங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.